ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அம்மா செல்லம் குழந்தைகள் சேனலில் மாறுவேட போட்டி, கதை சொல்லும் போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளை பெற்று சென்ற குழந்தைகளுடைய காட்சி தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் நம்ம saharavai thaandatha ottagam சேனலுக்கு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மதிப்புமிக்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. வாங்க, இப்போ நம்ம டைரக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
இது மட்டும் முத
ஓகே ஓகே
சார் வாங்க.
வாங்க விசுல. Okay teacher.
அடுத்தாலே
Okay teacher.
பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த சூழ்நிலையில் ஆன்லைன்லேயே பாடங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி போட்டிகளும் நடந்துச்சுங்கிறது தான் ஒரு வேறு அதிசயம். கோவில்பட்டியை சேர்ந்த saharavai thaandatha ottagamங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து அவங்க அம்மா செல்லம், உலக தமிழ் வளர்ச்சி மன்றம், இப்படி பல சேனல்கள், ஒரு பத்து இருபது சேனல் நடத்துகிறாங்க. அவங்க இந்த த உலக தமிழ் வளர்ச்சி மன்றத்திலிருந்து அம்மா செல்லத்திலிருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழறிஞர் மாறுவேட போட்டின்னு ஒன்று நடத்துனாங்க. அதே மாதிரி தீபாவளி, பாதுகாப்பான தீபாவளின்னு ஒரு பேச்சு போட்டி. அந்த அந்த போட்டிக்கான அறிவிப்பை நம்ம பள்ளிக்கு, ஏன்னா குழந்தைகள்லாம் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தாங்கிறதுனால நமது பள்ளியை சேர்ந்த நம்ம எவாஞ்சலின் ஆசிரியை அவர்களுக்கும் நம்ம அம்பிகா தேவி ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த பொறுப்பை கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட சிக்ஸ்த்து செவன்த்து ரெண்டையுமே அவங்க தான் முழு பொறுப்பாக பார்த்து மாணவர்களை என்கரேஜ் பண்ணி அவங்கள போட்டியில் கலந்துக்கிட செய்து வெற்றி பெற செய்து முழு பொறுப்பும் இந்த ஆறு ஏழு வகுப்புக்கு அவங்க தான் காரணம். இந்த நேரத்தில் அனைவரும் அவர்கள் இருவரையும் பாராட்ட தவறக்கூடாது. ஜோரா ஒரு தடவை கை தட்டிடலாமா?
நம்ம கைத்தட்டுறாங்க.
ஏன்னா இப்படி மாணவர்களுக்காக ஒரு அருமையான போட்டி உலக தமிழ் வளர்ச்சி மன்றத்தில் இருந்தும் saharavai thaandatha ottagam YouTube சேனல்ல இருந்தும் அருமையான தலைப்புல போட்டி வைத்து பரிசு கொடுத்த saharavai thaandatha ottagam சேனலுக்கும் உலக தமிழ் வளர்ச்சி மன்றத்திற்கும் அதனுடைய அம்மா செல்லம் யூடியூப் சேனலுக்கும் அதை சேர்ந்த ஒட்டகம் தினகரன் அவர்களுக்கும் அந்த ரெண்டு அசிஸ்டன்ஸ் அன்னைக்கு வந்திருக்காங்க.
என்னமோ எனக்கு என்னமோ பேருங்க.
ஒருத்தர் வந்து கார்த்திக்கு, இன்னொருத்தர்
ஆகாஷ்.
ஆகாஷ் ஆகாஷ்
ஆகாஷ்.
ஆகாஷ். கார்த்திக் ஆகாஷ்ன்னு சொல்லி ரெண்டு இளம் சிங்கங்கள் வேற அந்த யூடியூப் சேனலுக்கு உதவிகரமாக இருந்து இதை பெருமைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம் பள்ளி ஆசிரியர் சார்பாகவும் மாணவர்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்கள் பெற்றோர்களுடைய சார்பாகவும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க இப்போ இந்த பரிசு பெற்றதை வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இந்த யூடியூப் சேனல் நீங்கள் என்ன செய்யலாம், அதில் சப்ஸ்கிரைப் அதை அனுப்பி வச்சுக்கலாம். காசு பண்ணியோட ஒன்று பண்ணிடலாம். அடுத்து அடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அடுத்தடுத்த போட்டிகள் வரும். அநேகமாக நம்ம சுதந்திர தின விழா, அதாவது குடியரசு தின விழா ஜனவரி இருபத்தி ஆறு சுதந்திர போராட்ட வீரர்களின் மாறுவேட போட்டின்னு வைக்கலாம்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதை வரவேற்கிறோம், ஆசையோட காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சிரிப்பயன் சந்தோஷமா சிரிச்சு வாங்கணுமே.
வேற ஆதி பாவம் இருக்கா.
ம்
வேற நீங்க யாரும் போட போறீங்களா? அவங்க பெற்றோர் யார் இருக்கீங்களா? பெற்றோர் அந்த பையனுக்கு பெற்றோர் இருக்கீங்களா?
ஓகே.
போட்டு விடுங்க.
எடுத்து மூணு ஒருத்தர் நாலு. ஓகே சார். அது என்னன்னு சார் சொல்லுங்கள்.
வெரி குட், அருமையாக மாறு வேஷம் போட்டிருந்தீங்க. நான் நிஜத்துக்கே அவைப்பாட்டி வந்துச்சுன்னு பயந்து போயிட்டோம்டா.
ம்.
Okay sir.
சரி, சொல்லலாமா? ஆ, சிவன் சிவன் சிவபெருமானே வந்துட்டார். ஜம்முன்னு. Thank you.
ம். ம்.
அப்படியே நானுங்க போதும், அப்படியே நானு. சரி, பேரண்ட்டு பின்னாடி நின்றுக்கிறீங்களா?
என்னங்க, அம்மா செல்லம் குழந்தைகள் சேனலில் பங்கு பெற்று பரிசுகளை பெற்று சென்ற குழந்தை செல்வங்களின் காட்சி தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்று பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது அம்மா செல்லங்கிற குழந்தைகள் சேனலும் saharavai thaandatha ottagam சேனலும். மறந்துடாம நம்ம saharavai thaandatha ottagam சேனலுக்கு நீங்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க மதிப்புமிக்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. இது போன்று வரக்கூடிய நாட்களில் அம்மா செல்லங்கிற குழந்தைகள் சேனல்ல உங்க குழந்தைகளையும் பங்கு பெறச் செய்து பரிசுகளை அள்ளுங்கள், வெல்லுங்கள். அம்மா செல்லங்கிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.